இன்னைக்கு மாணிக்கம் தாகூர் டெய்லி டிவியில பேட்டி கொடுக்காரு. இந்திய தேசிய காங்கிரஸ் டெய்லி டிவியில பேட்டி கொடுக்காரு. திமுக சட்டமன்ற உறுப்பினர் தளபதி பேசின பேச்சுக்கு திமுக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வடிவம் பெறுதா இல்லையா? கூட்டணி மந்திரி சபை கொடுக்க முடியாது, ஒத்து வராதுன்னு சொல்றாரு. அப்போ அது வடிவம் பெற்றிருக்கா பெறலையா? நாங்கள் இப்ப எங்களுடைய வடிவத்தை பாத்தீங்களா, இப்போ மதுரையிலே எப்படி இருக்குன்னா சென்னை முழுவதும் என்ன எப்படி இருக்கும்? ஆக முதலமைச்சருக்கு ஒரு வடிவம் இல்லாம இருக்கிறார். ஏன்னா ஒரு ஆட்சி முற்று பெறல. ஐநூத்தி இருபத்தஞ்சு தேர்தல் அறிக்கை சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது தேர்தல் அறிக்கையை தவிர மீதி ஒரு தொண்ணூறு தேர்தல் அறிக்கை பார்ட்லி நிறைவேற்றிருக்காங்க. மீதி எல்லாமே நிறைவேற்றப்படலை. இன்னைக்கு மருத்துவமனையில செவிலியர்களா இருக்கட்டும், துப்புரவு பணியாளர்களா இருக்கட்டும், இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதிய பென்ஷனாக இருக்கட்டும், எதுவுமே முற்று பெறல. ஒரு முற்று பெறாத ஒரு ஆட்சி, தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாத ஒரு ஆட்சி. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப முக்கியம். ஒரு டிஜிபியை கூட போட முடியல அந்த அரசாங்கத்திற்கு. ஒரு டிஜிபி கூட போட முடியல எப்படின்னா சட்டம் ஒழுங்கு எப்படி பாதுகாக்க முடியும்? சாத்தான்குளத்துல ஒரு லாக்அப் டெத் மரணம் நடந்தது. அதுக்கு tamilnadu முழுவதும் குய்யோ குய்யோன்னு குதிச்சாங்க. ஆனா இன்னைக்கு பக்கத்துல சிவகங்கையில அஜித் மரணத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? முப்பத்தி மூணு லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கு. முப்பத்தி மூணு லாக்அப் டெத் மரணங்கள். சரி, ஒரு போலீஸுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா கூட அந்த பெண்களையும் ஜாதி ரீதியா திட்டுறாங்க. அவர் பாலியல் ரீதியா வேற கொடுமை செய்யறாங்க. ஒரு போலீஸ்காரரே ஒரு போலீ காவல்துறை பெண் பெண் அதிகாரியை டீஸ் பண்றது, பாலியல் வன்கொடுமை பண்றதும் யாருடைய ஆட்சி நடக்கு? இங்கதான் நடக்கு. சரி, பள்ளிக்கூடத்துக்கு போறா எல்லாரும் புத்தகம் தூக்கிட்டு போவாங்க. இங்க கஞ்சாவை தூக்கிட்டு போறாங்க, பீர் பாட்டில தூக்கிட்டு போறாங்க. டாஸ்மாக் கடையை குறைப்போம்னு சொன்னாங்க, படிப்படியா குறைப்போம்னு சொன்னாங்க. நம்ம அன்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் கூட சொன்னாங்க, எல்லாம் நம்ம குடிச்சிட்டு எல்லாம் வீணா போறாங்க, இறந்து போறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னே தெரியல. அவங்களும் இன்னைக்கு ராகுல் காந்தியை போய் காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அப்ப எதுக்கு எந்த கூட்டணி ஒத்து வரல, எது வடிவம் வரல? காங்கிரஸ் கட்சி திமுக இருக்குமா இருக்காதாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு இன்றைக்கு.
சார், நீங்க வருத்தம் தெரிவிக்கணும் ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
என்ன பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில யாருடைய மனதும் புண்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியது, அவ்வளவுதான்.
சார், இப்போ தொடர்ச்சியா விஜய் அவருடைய கூட்டங்கள்ல வந்து கடுமையா பாஜகவையும் சேர்த்து விமர்சிச்சுட்டு இருந்தாரு, கொள்கை எதிரின்ற அடிப்படையில. ஆனா இப்போ
யாரு யாரு விமர்சிக்கிறாங்க?
விஜய் நேர்ல
அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்குதா?
அவங்களுக்கு இருக்க கொள்கையை பதில் ஒரு புஸ்தகம் போட்டு இது எங்களுடைய கொள்கை, இந்த கொள்கைக்கு மாறானது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. கொள்கைன்னு மட்டும் வெறும் பேப்பர்ல மட்டும் எழுதி வச்சிருந்தா எப்படி அதை ஒத்துக்கொள்ள முடியும்?
சார், தமிழக முதல்வர் தமிழக அணிக்கா டெல்லி அணிக்கா அந்த போட்டின்ற மாதிரி தான் இருக்கும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்னு சொல்றாரு. அது எப்படி சார்?
சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெறுது. இது தமிழ்நாட்டில் நடைபெறுது. யார் நல்ல முதல்வராக ஆட்சி செஞ்சார்? ஆனா இபிஎஸ் அவர்கள் கடந்த கடந்த அஞ்சு வருஷத்துல எப்படி ஆட்சி பண்ணார்? இப்போ நம்மளுடைய இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஸ்டாலின் தான் எங்களுக்கும் முதலமைச்சர், உங்களுக்கும் முதலமைச்சர் இந்த தேர்தல் வரைக்கும். அதுக்கு பிறகு அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சர் நமக்கு. அதுல இந்த அஞ்சு வருஷத்துலயும் பாத்தீங்கன்னா என்ன கொண்டு வந்தாங்க? ஒரு மருத்துவக் கல்லூரி, ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்களா? பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார் அண்ணன் இபிஎஸ் அவர். ஒரு நாடு முன்னேறணும்னு சொன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சாலைகள் வசதி, பாலங்கள், விமான போக்குவரத்து, கடல் போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து, இதெல்லாம் இருந்தாதான் ஒரு நாடு முன்னேற முடியும். ஆனா இன்னைக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க? அனைத்தும் செய்து மத்திய அரசு. தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா, திருச்சி விமான நிலையம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால நாட்டுல எழுபது நூத்தி நாற்பது விமான நிலையங்கள் இன்னைக்கு புது புதுப்பிக்கப்பட்டிருக்காங்க. வந்த பிறகு உருவாக்கி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நாட்டினுடைய மேம்பாடு அடைவதற்கு. ஒரு நாடு இன்னைக்கு இந்தியா உலக பொருளாதாரத்தில் நாலாவது இடத்துல இருக்கு. உலக பொருளாதாரத்தில் நாலாவது இடம். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த மூணாவது இடத்துக்கு வரும். இன்னும் பாத்தீங்கன்னா இந்த இந்தியா வல்லரசு நாடு நோக்கி போயிட்டு இருக்கு. தமிழ் மொழியை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய முதலமைச்சர். பிரைம் மினிஸ்டர் மலேசியாவுக்கு போய் ரெண்டு வாரத்துக்கு முன்னால மலேசியா போனார். எங்கள் நாட்டுல தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்கு, தமிழ் மொழிங்கிற இருக்கு, மிகப்பெரிய கலாச்சாரம், மிகப்பெரிய பண்பாடு உள்ள மொழி அப்படின்னு மலேசியாவில போய் பேச வேண்டிய அவசியம் நம்ம அவருக்கு இல்லை. உண்மையே எங்க இருந்தாலும் சொல்றது பாரத நரேந்திர மோடி அவர்கள்.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனா திமுக கூட்டணி கட்சிகள், குறிப்பா மதுரை எம்பி சு வெங்கடேசன் மத்திய அரசோட தேர்வு ரத்து செய்யப்பட்டா பொங்கி எழுகிறாரு. ஆனா டிஎன்பிஎஸ்சி ரத்து செய்யப்பட்ட தொடர்பா எதுவுமே பேசலையே சார்.
அது அதுதான் அவங்களுடைய கூட்டணி ஆட்சி. அது அவருக்கே தெரியல, ரத்து பண்ணிருக்காங்களான்னு தெரிஞ்சாதானே கேட்பாங்க. நம்ம எம்பிக்கு தெரிஞ்சிருந்தானே கேட்பாங்க. தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா கேட்பார். ஏன்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளவர், நல்ல விஷயம் தெரிஞ்சு, அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்காது. இது மட்டுமா தேர்தல் ரத்தாயிருக்கு? இன்னைக்கு ஐந்து வருஷத்துல எவ்வளவு தேர்வுகள் ரத்தாயிருக்குது? மாணவர்களுடைய எதிர்காலம் என்ன? ஐந்து லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க. எவ்வளவு? தொண்ணூறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்காங்க. ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க. இப்ப தொண்ணூறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்காங்க. என்னாச்சு? சொன்னது என்னாச்சு?